ஹைங்க, நம்மக்கிட்ட சுத்தமான ஒரிஜினல் நெய் கிடைக்குன்னு நான் வந்துட்டு வீடியோ நிறைய போட்டுட்டு இருந்தேங்க. நீ வீடியோ போட்டே இருக்கிற உங்ககிட்ட யார் நெய் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சுங்க. நம்மளுக்கு 1008 பேட் கமெண்ட்ஸ் வருங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது. வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணுறாங்க. நம்மளோட நெய் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நம்மளோட ஃபீட்பேக் எப்படி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் நெய் வாங்கலாமா வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் நம்மக்கிட்ட வந்துட்டு கலப்படம் இல்லாமல் சுத்தமான தரமான பொருள் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த மாதிரி அரை லிட்டர் 1 லிட்டர்னு உங்களுக்கு பேக்கிங் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் நம்மளோட ஃபீட்பேக் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு.
உங்ககிட்ட வாங்கின நெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு வந்து பசங்க சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப thanks ma'am. Next time நாங்கள் கண்டிப்பாக வாங்குவோம் மேம். நல்ல ப்ராடக்ட் மேம்.
இவங்க வந்து சென்னை ஆவடியிலேருந்து வாங்கியிருக்காங்க. இவங்க வாங்கினது இல்லாமல் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிவிட்டு இவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டு நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செங்கல்பட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் கூடுவாஞ்சேரி, மதுராந்தகம் இந்த இடத்துலலாம் அனுப்பிச்சிருக்குங்க. இப்போ வந்துட்டு ஒரு மும்பை கஸ்டமர் வந்து நெய் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அவங்களுமே வந்துட்டு ஒரு 2 கிலோ 3 கிலோ அளவுக்கு கேட்டிருக்காங்க. அடுத்து அவங்களுக்கு தான் ரெடி பண்ணி அனுப்ப போகிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட சுத்தமான ஒரிஜினல் எருமை நெய், பசு நெய் இந்த ரெண்டுமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம்.